காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ.
பொன்மனச் செம்மல் புரட்சித் தலைவர், நாம் கண்ட கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் மக்கள் திலகம் MGR எனும் மூன்றெழுத்து மந்திரத்தின் பிறந்த தினம் இன்று.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம்.
இவ்வுலகில் ஒளிப்பதிவு சாதனம் என்கிற கேமரா இவருக்காக பிறந்ததா அல்லது இவர் அந்த ஒளிப்பதிவு சாதனமான கேமராவுக்காக பிறந்தாரா? முருகு என்றால் அழகு, அதே போன்று MGR என்றால் அழகர். ஆம், கள்ளழகர். இன்றும் மக்கள் உள்ளங்களில் வாழும் இந்த கலியுக தெய்வத்தை மனதார பிரார்த்திப்போம்.
வாங்கையா வாத்தியாரையா, வரவேற்க வந்தோம் ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா.
தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே. ஒரு சிலர் மட்டும் அனுமதிக்காமல் பலருக்கும் பயன் தரச் செய்வோமே.
நேர்மை உள்ளத்திலே நீண்டும் எண்ணத்திலே தீமை வந்ததில்லை, தெரிந்தால் துன்பமில்லை. நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும்.
வேட்டையாடு விளையாடு,
விருப்பம் போல உறவாடு,
வீரமாக நடை போடு,
நீ வெற்றி என்னும் கடலிலாடு.
MUTHTHAMIZH KALAI KALANJIYAM சார்பில் நாம் கண்ட கலியுக தெய்வத்திற்கு அஞ்சலி செலுத்துகிறோம்.
என் மறைவுக்கு பிறகு எத்தனை மன்றங்கள் எத்தனை மக்கள் என்னை நினைக்கின்றார்கள் என்பதை பொறுத்துத்தான் நான் வாழ்ந்ததற்கு ஏதாவது.
உருவம். Happy birthday to you. Happy birthday to you.